ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கார்டனில் இருக்கக்கூடிய இருவாச்சி செடியை பாருங்கள். ஏப்ரல் மேயில் கூட எனக்கு இவ்வளோ பூக்கள் கிடைக்கல. நான் இந்த வீடியோ எடுத்தது ஆகஸ்ட் 18 அன்னைக்கு எடுத்தேன். இந்த 10 டேஸ்க்குள்ளே இந்த சின்ன சின்ன மொட்டுகள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்த பூக்களெல்லாம் முடிஞ்சதும் எல்லாம் கிளைகள் அனைத்தையும் கட் பண்ணி விட்டேன். அப்புறம் சின்ன சின்ன கிளைகள் வந்து மொட்டுகள் பாருங்கள், டே பை டேயாக வளர்ந்துட்டே வருது. பாருங்கள், சூப்பராக நிறைய மொட்டுகள் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ மொட்டுகள் இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. இவற்றுக்கெல்லாம் காரணம் நம்ம எப்போதும் மல்லி செடிகள், கொடி வகைகள் அனைத்தும் இது லாங் டே பிளான்ட், எவ்வளோ நாளும் நம்ம தோட்டத்தில் இருக்கும்.
Baby, mama, baby, baby.
அதனால் பெரிய க்ரோ பேக்கில் நம்ம நட்டு வைத்தோன்னா நிறைய பூக்கள் வருடம் முழுவதும் பூத்துக்கிட்டே இருக்கும். நான் இன்றைக்கி இந்த மல்லி செடியை ஃப்ரிட்ஜு பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். அதனால தான் நிறைய பூக்கள் இருக்குது. என்னோட இது ஒரே ஒரு செடி, செடியில் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் இந்த பாருங்கள், நான் வச்சுருக்க க்ரோ பேக், இந்த ஃப்ரிட்ஜோட பாக்ஸு, அது வேர்கள் அங்கெங்கும் சென்று சூப்பராக வளர்கிறதுக்கு அதுக்கு போதிய இட வசதி இருக்குது. அதனால் சூப்பராக வளர்ந்து நிறைய பூக்கள் கிடைக்குது. நான் கிச்சன் வேஸ்ட் ஃபெர்டிலைசர், மண்புழு உரம், மற்ற செடிகளுக்கு கொடுக்குற உரங்கள் இதுக்கும் கொடுப்பேன். சூப்பராக வளர்ந்து வருது. வருடம் முழுவதும் எனக்கு பூ கிடைக்கும். Thank you.